ஸ்ரீ பார்வதி அஷ்டோத்திர சதநாமாவளி. ஓம் மகாகௌரியை நம. ஓம் மகாதேவியை நம. ஓம் ஜெகன்மாத்ரே நம. ஓம் சரஸ்வத்யை நம. ஓம் சண்டிகாயை நம. ஓம் லோகஜனன்யை நம. ஓம் சர்வதேவாதிதேவாயை நம. ஓம் பார்வத்யை நம. ஓம் பரமாயை நம. ஓம் ஈசாயை நம. ஓம் நாகேந்திரகன்யாயை நம. ஓம் சத்யை நம. ஓம் பிரம்மச்சாரிண்யை நம. ஓம் சர்வாண்யை நம. ஓம் தேவமாத்ரே நம. ஓம் திரிலோசன்யை நம. ஓம் பிரம்மண்யை நம. ஓம் வைஷ்ணவ்யை நம. ஓம் ரௌத்ரியை நம. ஓம் காலாராத்ரியை நம. ஓம் தபஸ்வின்யை நம. ஓம் சிவதூத்யை நம. ஓம் விசாலாட்சியை நம. ஓம் சாமுண்டாயை நம. ஓம் விஷ்ணுசோதரியை நம. ஓம் சித்கலாயை நம. ஓம் சின்மயாகாராயை நம. ஓம் மகிஷாசுரமர்தின்யை நம. ஓம் காத்யாயின்யை நம. ஓம் காலாரூபாயை நம. ஓம் கிரிஜாயை நம. ஓம் மேனகாத்மஜாயை நம. ஓம் பவான்யை நம. ஓம் மாத்ருகாயை நம. ஓம் கௌரியை நம. ஓம் ரமாயை நம. ஓம் ராமாயை நம. ஓம் சுசிஸ்மிதாயை நம. ஓம் பிரம்மஸ்வரூபிண்யை நம. ஓம் ராஜ்யலக்ஷ்மியை நம. ஓம் சிவப்பிரியாயை நம. ஓம் நாராயண்யை நம. ஓம் மகாசக்தியை நம. ஓம் நவோடாயை நம. ஓம் பாக்கியதாயின்யை நம. ஓம் அன்னபூர்ணாயை நம. ஓம் சதானந்தாயை நம. ஓம் யவ்வனாயை நம. ஓம் மோகின்யை நம. ஓம் ஞானசுத்தியை நம. ஓம் ஞானகம்யாயை நம. ஓம் நித்யானித்யஸ்வரூபிண்யை நம. ஓம் கமலாயை நம. ஓம் கமலாகாராயை நம. ஓம் ரக்தவர்ணாயை நம. ஓம் கலாநிதையே நம.
ஓம் மதுப்பிரியாயை நம. ஓம் கல்யாண்யை நம. ஓம் கருணாயை நம. ஓம் ஜனஸ்தானாயை நம. ஓம் வீரபந்தின்யை நம. ஓம் விருபாக்ஷியை நம. ஓம் விராதிதாயை நம. ஓம் ஹேமாபாயை நம. ஓம் சிருஷ்டி சம்ஹாரிண்யை நம. ஓம் ரஞ்சனாயை நம. ஓம் யவ்வனகாராயை நம. ஓம் பரமேஸ்வரப்பிரியாயை நம. ஓம் பராயை நம. ஓம் புஷ்பின்யை நம. ஓம் புருஷாகாராயை நம. ஓம் புருஷார்த்தப்பிரதாயின்யை நம. ஓம் மகாரூபாயை நம. ஓம் மகாரௌத்ரியை நம. ஓம் மகாபாதகநாசின்யை நம. ஓம் காமாட்சியை நம. ஓம் வாமதேவியை நம. ஓம் வரதாயை நம. ஓம் பயநாசின்யை நம. ஓம் வாக்தேவியை நம. ஓம் சஸ்யை நம. ஓம் வாராகியை நம. ஓம் விஸ்வமோகின்யை நம. ஓம் வர்ணநீலாயை நம. ஓம் விசாலாட்சியை நம. ஓம் குலசம்பத்பிரதாயின்யை நம. ஓம் ஆர்த்துக்கச்சேதத்தக்ஷாயை நம. ஓம் அம்பாயை நம. ஓம் நிகிலயோகின்யை நம. ஓம் சதாபுரஸ்தாயின்யை நம. ஓம் கரோர்மூலதலம்பகதாயை நம. ஓம் ஹரவாக சமாயுக்தாயை நம. ஓம் முனிமோஷ பராபராயை நம. ஓம் தராதரபவாயை நம. ஓம் முக்தாயை நம. ஓம் ஸ்ரீபுரமந்திராயை நம. ஓம் கரப்பிரதாயை நம. ஓம் காரியை நம. ஓம் வாக்பவாயை நம. ஓம் தேவியை நம. ஓம் க்ளீங்காரியை நம. ஓம் சம்விதே நம. ஓம் ஈஸ்வரியை நம. ஓம் ஹ்ரீங்காராட்சரபீஜாயை நம. ஓம் பீஜயாயை நம. ஓம் சாம்பவ்யை நம. ஓம் பிரணவாத்மிகாயை நம. ஓம் ஸ்ரீ மகாகௌரியை நம.